வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு இந்த divorce வழக்கில் மதுரை ஹைகோர்ட்டு வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை 20/2/2024 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் பி. தனபால் அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். divorce வழக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்றாக தெரியும், அந்தந்த சட்ட புத்தகங்களில் என்னென்ன கிரவுண்ட்ஸ் அடிப்படையில் நீங்கள் divorce கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அதில் விளக்கம் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஹிந்து marriageact எடுத்துக்கிட்டிங்கன்னா செக்ஷன் 13 என்னென்ன காரணங்களின் அடிப்படையில் ஒருவர் விவாகரத்து பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக உச்சநீதிமன்றம் சமர்கோஷ் அப்படிங்கிற வழக்கில் ஒரு 12 வகையான கொடுமைகளை சுட்டிக்காட்டி இந்த 12 வகையான கொடுமைகளில் ஒன்றோ ஒன்றுக்கு மேற்பட்டோ நடந்ததாக நிரூபித்தால் விவாகரத்து வழங்கலாம் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அந்த தீர்ப்பு தான் இப்போ வரைக்கும் நடைமுறையில் இருக்குது. தற்கொலை பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டுறது, மரியாதை இல்லாமல் பேசுவது, உறவினர்களை மரியாதை இல்லாமல் பேசுவது, தனி குடித்தனம் அளிப்பது, நீண்ட நேரம் ஆண் நண்பர்களுடனோ அல்லது பெண் நண்பர்களுடனோ செல்ஃபோனில் அரட்டை அடிப்பது போன்ற பல விஷயங்கள் கொடுமைகளாக தான் கருதப்படும் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, மனைவி தாக்கல் செஞ்சிருக்கிற பதில் மனுவில் நான் என் கணவரோடு சேர்ந்து வாழ தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டதுக்காகவே கணவருடைய விவாகரத்து மனுவை தள்ளுபடி செய்ய முடியுமா அப்படிங்கிறத முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுபோக நீண்ட காலமாக பிரிந்து வாழ்ந்து வரும் கணவனும் மனைவியும் சேருவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது மனைவி சேர்ந்து வாழ ரெடின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கணவர் தாக்கல் செஞ்சிருக்கிற விவாகரத்து மனுவை தள்ளுபடி தான் செய்யணுமா அப்படிங்கிற சங்கதியை சூப்பராக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் கண்ட மனுதார் பேர் தாண்டவமூர்த்தி, எதிர்மனுதார் பேர் செல்வராணி. இப்போ இந்த தாண்டவமூர்த்தி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாரு, அதாவது HMOP petition போடுறாரு. அந்த பெட்டிஷனில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கும் எதிர்மனுதாரரான என் மனைவிக்கும் 3/6/2002 திருச்சியில் வச்சு திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு பிறகு நாங்கள் ஒரு வாரம் மட்டுமே கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டு வந்தோம். இந்த சூழ்நிலையில் என் மனைவியின் உடன்பிறந்தவர்கள் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையை ஒன்று நாகப்பட்டினத்துக்கு மாற்றிட்டு வரணும், அப்படி இல்லைன்னா கரூரில் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையை விட்டுறணும் அப்படின்னு சொல்லி என்னைய டார்ச்சர் பண்ணாங்க. நான் அதுக்கு மறுத்துட்டேன். அதனால் கோபமடைந்த என் மனைவியான எதிர்மனுதார் சின்ன சின்ன விஷயங்களுக்காக கூட அனுதினமும் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே வந்தாங்க.
மேலும் என் கூட தாம்பத்திய உறவு வைக்கிறதுக்கும் அவங்க மறுத்துட்டாங்க. அதன் பிறகு என் மாமனார் திடீர்னு ஒரு நாள் வந்து என்கிட்ட எதுவும் சொல்லாமல் என் மனைவியை அவர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டார். என் மனைவிக்கு திருமணத்தின் போது போடப்பட்ட நகைகள் எல்லாமே என்னட்ட தான் இருக்குது. என் மனைவி எப்படியாவது திரும்ப வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி நான் 2002 செப்டம்பர் வரை காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவர் வரவே இல்லை. அதனால் நான் என் மனைவியை சேர்ந்து வாழ கேட்டு வக்கீல் மூலமாக நோட்டீஸ் விட்டேன். அந்த நோட்டீஸுக்கும் எந்த ரிப்ளையும் இல்லை. அதனால் நான் வந்து திருமண உரிமையை மீட்டெடுப்பதற்காக restitutionofconjugalrights கேட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சேன். அந்த மனுவில் என் மனைவி ஆஜராகி ஒரு பதில் மனுவை தாக்கல் பண்ணாங்க. அந்த பதில் மனுவில் உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுகள் என் மேலே கூறியிருந்தாங்க. இறுதியாக என் கூட சேர்ந்து வாழ தயாராக இருப்பதாக சொன்னாங்க. அந்த உறுதிமொழியை ஏற்று நான் வந்து ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல்ஸ் ரைட்ஸில் போட்டிருந்த மனுவை வந்து not press செஞ்சிட்டேன். அதன் பிறகு என் மனைவி கூட சேர்ந்து வாழ்வதற்கு நான் பல முயற்சிகள் எடுத்தேன். ஆனால் எந்த முயற்சிகளும் பலனளிக்கவில்லை. என் மனைவி கடைசி வரை என் கூட சேர்ந்து வாழ வரவே இல்லை. இப்படியே கிட்டத்தட்ட 20 வருஷம் ஓடி போச்சு. என் மனைவி வந்து எந்தவித காரணமுமின்றி என்னை விட்டு தனியாக பிரிந்து அவரது பெற்றோர் வீட்டில் வாழ்ந்து வருகிறார். நான் சேர்ந்து வாழ எடுத்த முயற்சிகளுக்கும் அவர் செவிசாய்க்கலை. இதிலிருந்தே அவர் என் கூட சேர்ந்து வாழ தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் தெளிவாக தெரிய வருது. நீண்ட காலம் என்னை பிரிந்து வாழ்ந்து வருவதும் ஒரு வகையான கொடுமை தான். அதனால் இதற்கு மேலே இந்த கொடுமையை என்னால் தாங்க முடியாது. கிட்டத்தட்ட 20 வருஷம் நானும் அவரும் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வரோம். கிட்டத்தட்ட என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. அதனால் என் மனைவிக்கிட்ட இருந்து எனக்கு விவாகரத்து வழங்கணும் அப்படின்னு கேட்டு பெட்டிஷனில் சொல்கிறார். இந்த மனுவிற்கு மனைவி ஒரு கவுண்டர் போடுறாங்க. அந்த கவுண்டரில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என் கணவர் தாக்கல் செஞ்சிருக்கிற மனுவில் கண்டுள்ள விஷயங்கள் உண்மை இல்லை. திருமணத்திற்கு பிறகு நாங்கள் ஒரு வார காலம் தனி குடித்தனம் நடத்திட்டு வந்தோம் அப்படின்னு என் கணவர் சொல்கிறது பொய். உண்மையிலேயே நான் என் கணவரின் குடும்பத்தாருடன் சேர்ந்து கூட்டாகவே வாழ்ந்துட்டு வந்தேன். அதே போல் என் உடன் பிறந்தவர்கள் என் கணவர் வேலையை விட்டுட்டு நாகப்பட்டினத்துக்கு வரணும் அல்லது கரூரில் பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையை விட்டுறணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தியதாக என் கணவர் கூறுவது பொய். திருமணத்தப்பவே நாங்கள் 50 பவுன் நகை போட்டோம், ரொக்கம் 30,000 கொடுத்தோம், அதுபோக சீர்வரிசை பொருட்களும் கொடுத்தோம். ஆனால் அது பத்தாது, கூடுதலாக எனக்கு நகைகள் வேண்டும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வேண்டும், கார் வேண்டும்னு சொல்லி என் மாமனார் மாமியார் மற்றும் என் கணவரினோட குடும்பத்தார்கள் வந்து என்னைய வந்து ரொம்ப மன ரீதியாக டார்ச்சர் பண்ணாங்க.
அதனால் வந்து என்னால் சேர்ந்து வாழ முடியலை. ஒரு கட்டத்துக்கு மேலே டௌரி ஹராஸ்மெண்ட்டு ரொம்ப அதிகமாகிடுச்சு. என்னைய அந்த மனுதார் வந்து அவர் குடும்பத்தோடு சேர்ந்து என்னை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி மனுவை போடுறாரு. ஸ்டே கவுண்டர் போடுறாங்க. இந்த வழக்கில் மனுதார் தரப்பு 2 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, 3 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. மனைவி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, எந்த டாக்குமெண்ட்ஸும் குறியீடு செய்யப்படலை. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து கணவர் தாக்கல் செஞ்சிருக்கிற விவாகரத்து மனுவை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்கன்னா, கணவர் இந்த எதிர்மனுதார் தானாக பிரிந்து சென்று விட்டார், மன ரீதியாக கொடுமைப்படுத்தினார் அப்படிங்கிற விஷயங்களை ஆதாரங்களோடு நிரூபிக்கலை. மனைவியை திரும்ப அழைத்து வந்து சேர்ந்து வாழ இந்த கணவர் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அந்த ரெஸ்டியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸில் மனைவி வந்து தான் சேர்ந்து வாழ தயாராக இருப்பதாக கூறியே பதில் மனு போட்டிருக்காரு. இவரு தான் மனைவியை அழைச்சிட்டு வர்றதுக்கு எந்த ஸ்டெப்பும் இல்லை, அதனால் கணவருக்கு விவாகரத்து கொடுக்க முடியாது அப்படிங்கிற கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இதனை எதிர்த்து கணவர் வந்து ஃபஸ்ட் அப்பீல் பண்ணுறாரு. ஃபஸ்ட் அப்பீலையும் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து கணவர் வந்து உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறார். இப்போ அந்த கணவர் தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, திருமணத்திற்கு பிறகு கணவரும் மனைவியும் ஒரு வாரம் மட்டுமே சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. அதன் பிறகு மனைவி தானாகவே வீட்டை விட்டு வெளியேறிட்டார். அதன் பிறகு இந்த கணவர் திருமண உறவை மீட்டெடுப்பதற்காக நீதிமன்றத்தில் ரெஸ்டியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸு கீழே பெட்டிஷன் போடுறார். அந்த பெட்டிஷனில் ஆஜரான மனைவி ஒரு பதில் மனு போடுறாங்க. அந்த பதில் மனுவில் அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் சேர்ந்து வாழ தயாராக தான் இருப்பதான்னு சொல்லிடுறாங்க. அதை நம்பி கணவர் வந்து அந்த வழக்கை வந்து வாபஸ் வாங்கிட்டார். அப்படி வாபஸ் வாங்கினதுக்கு பிறகு இந்த கணவர் வந்து மனைவியுடன் சேர்ந்து வாழ்வதற்கு பல முயற்சிகள் எடுத்தார். ஆனால் அந்த முயற்சிகள் எதுவும் பலனளிக்கலை. அதனால தான் வேறு வழியே இல்லாமல் கணவர் இந்த விவாகரத்து வழக்கை போட்டிருக்காரு. ஆனால் கீழமை நீதிமன்றங்கள் ஏற்கனவே ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸில் மனைவி போட்ட பதில் மனுவில் சேர்ந்து வாழ தயாராக இருப்பதாக தானே கூறியிருக்கிறாங்க, அதனால் உனக்கு விவாகரத்து கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த கணவர் தாக்கல் செஞ்சிருக்கிற விவாகரத்து மனுவை வந்து டிஸ்மிஸ் செஞ்சிருக்கிறது வந்து தப்பு. அதே நேரத்தில் கணவர் தான் மனைவியை சேர்ந்து வாழ கூப்பிட்ருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையிலையும் இந்த கணவர் தாக்கல் செஞ்சிருக்கிற மனுவை தள்ளுபடி செஞ்சது தப்பு. 20 ஆண்டுகளாக இந்த கணவரும் மனைவியும் வந்து பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வர்றாங்க. இனிமே இவங்க சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போவும் விவாகரத்து கொடுக்கலன்னா இது மேலும் மேலும் கணவருக்கு துன்பத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே 20 வருஷமாக பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, திரும்பவும் உனக்கு விவாகரத்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னா எத்தனை வருஷம் தான் பிரிஞ்சு வாழ்கிறது? அதனால் கீழமை நீதிமன்றங்களுடைய உத்தரவுகளை செட்டசைட் பண்ணி நீங்கள் அப்பீல் அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடி இந்த இடத்துல உச்சநீதிமன்றம் சமர்கோஸ் வெர்சஸ் ஜேகோஸ் அப்படிங்கிற வழக்கில் வழங்கியிருக்கிற முன் தீர்ப்பை சுட்டி காட்டி வாதாடுறார். 2007 4 SCC page number 511. இந்த வழக்கில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த வழக்கில் தான் நான் சொன்ன அந்த 12 கொடுமைகளை சுட்டி காட்டி நீண்ட காலமாக பிரிந்து வாழ்ந்து வரும் தம்பதிகள் சம்மந்தப்பட்ட வழக்கு வந்துச்சுன்னா அவங்களுக்கு விவாகரத்து கொடுத்துடணும், மேலும் மேலும் விவாகரத்து கொடுக்காம அவங்கள போட்டு கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கக்கூடாது, அது மேலும் அவங்களுக்கு ஒரு துன்பத்தை ஏற்படுத்தும். அவங்களுக்கு சேர்ந்து வாழ வாய்ப்பே இல்லைன்னா நீங்கள் விவாகரத்து வழங்கிடலாம், அவங்கவுங்க லைஃப்பை பார்த்துட்டு போவாங்க. அதை விட்டுட்டு அதில் ரொம்ப மனைவி சேர்ந்து வாழ தயாராகான்னு சொல்லிக்கிட்டு அதை இழுத்து பிடிச்சிக்கிட்டு divorce எல்லாம் கொடுக்காம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் தீர்ப்பளிச்சிருப்பாங்க. இந்த வாதத்திற்கு மனைவி தரப்பில் என்ன எதிர்ப்பு வாதம் வைக்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் சேர்ந்து வாழ தயாராக தான் இருந்தோம், ஆனால் கணவர் தான் வேண்டுமென்றே புறக்கணித்து விட்டார். என் கூட சேர்ந்து வாழ்வதற்கு கணவர் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. என் கணவர் தாக்கல் செஞ்ச ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல்ஸ் மனுவில் நான் சேர்ந்து வாழ தயாராக இருக்கேன் அப்படிங்கிற என் எண்ணத்தை தெளிவாக வெளிப்படுத்தி நான் பதில் மனு போட்டுட்டேன். ஆனால் அவர் என்னை கூட்டு போய் வாழ்கிறதுக்காக எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இந்த கணவரும் அவரது குடும்பத்தார்களும் செய்த கொடுமைகள் காரணமாகவே மனைவி வந்து பிரிஞ்சுட்டு வாழ்ந்துட்டார். அவங்க தான் விரட்டி அடிச்சிட்டாங்க, அதனால தான் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வர்றாங்க மனைவி. நாங்கள் சேர்ந்து வாழ தயாராக தான் இருக்கோம். அதே நேரத்தில் என் கணவர் மனைவிக்கு எதிராக சொன்ன எந்த குற்றச்சாட்டுகளுக்கும் ஆதாரம் இல்லை, அதை நிரூபிக்கலை. இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் அவருடைய பெட்டிஷனை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த செகண்ட் அப்பீலில் எந்த மாற்றத்தையும் செய்ய வேண்டியதில்லை, நீங்கள் அதனால் டிஸ்மிஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உயர்நீதிமன்றம் வந்து 2 இஷ்யூஸ் இந்த இடத்துல ஃப்ரேம் பண்ணுறாங்க. அதாவது மனைவியின் பிரிந்து செல்லும் செயல் இந்து திருமண சட்டம் பிரிவு 13(1)(1)(b) கீழே வருமா? அதாவது மனைவி தானாக பிரிந்து சென்று விட்டார் அப்படிங்கிறது கணவருடைய வழக்கு. அந்த பிரிந்து செல்லும் செயலானது இந்து திருமண சட்டம் பிரிவு 13(1)(1)(b) கீழே வருமா அப்படின்னு ஒரு இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணுறாங்க. அடுத்ததாக கணவருக்கு வந்து விவாகரத்து பெற உரிமை உள்ளதா அப்படின்னு இன்னொரு இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. அடுத்ததாக, கணவர் மனைவியை அழைத்து வந்து குடும்பம் நடத்த எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கீழமை நீதிமன்றங்கள் கூறியிருப்பது சரியா அப்படின்னு ஒரு இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. அதே போல் மனைவி கான்ஜுகல் ரைட்ஸ் மனுவில் தாக்கல் செஞ்ச கவுண்டரை முழுமையாக நம்பி கணவருக்கு விவாகரத்து வழங்க மறுத்து கீழமை நீதிமன்றங்கள் அவர் தாக்கல் செஞ்ச மனுவை தள்ளுபடி செய்திருப்பது சரியா அப்படின்னு இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. இறுதியாக ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தம்பதிகள் இருவரும் கணவன் மனைவியும் என்பதும் திருமணத்திற்கு பிறகு இவர்கள் ஒரு வாரம் காலம் மட்டுமே சேர்ந்து வாழ்ந்து வந்தார்கள் என்பதும் இருதரப்பிலும் ஒப்புக்கொள்கிறாங்க. கணவனும் சொன்ன சங்கதியை அப்படியே மனைவியும் ஒப்புக்கொள்கிறாங்க. எங்களுக்கு திருமணம் நடந்துச்சு, நாங்கள் ஒரு வாரம் தான் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வாழ்ந்துட்டு வந்தோம் அப்படிங்கிறது இங்கே அட்மிட்டு. அதன் பிறகு அவர்கள் இருவரும் இப்போ வரைக்கும் பிரிந்து தான் வாழ்ந்து வருகிறார்கள் அப்படிங்கிறதையும் இருதரப்புலையும் ஒத்துக்கிறாங்க. இந்த கணவர் ஏற்கனவே தன்னுடைய மனைவியை சேர்த்து வைக்க சொல்லி கான்ஜுகல் ரைட்ஸ் கேட்டு ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறார். அந்த மனுவில் ஆஜரான மனைவி தான் சேர்ந்து வாழ தயாராக இருப்பதாக கூறி ஒரு கவுண்டரை போட்டிருக்காங்க. அப்போது அந்த வழக்கு நடந்த சமயத்தில் இவங்க ரெண்டு பேருக்குமே சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறது அப்படிங்கிறது தெளிவாக தெரிய வருது. ஏன்னா அந்த அவர் சேர்த்து வைக்க சொல்லி தான் மனு போடுறாரு. அதுக்கு அந்த மனைவி தான் ரெடி அப்படின்னு சொல்லி பதில் மனு போடுறாங்க. அப்போ இதிலிருந்து அந்த டயத்தில் அவங்களுக்கு சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கு. ஆனால் அதன் பிறகு அவர்களுக்கிடையே எந்த உறவும் இல்லை. அவர்கள் அதன் பிறகு 20 ஆண்டுகளுக்கு மேலாக பிரிந்து வாழ்ந்து வருகிறார்கள். இந்த கணவர் அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறத நாகப்பட்டினத்துக்கு மாற்றணும், அப்படி இல்லைன்னா கரூரில் பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையை கைவிட்டுறணும் அப்படின்னு சொல்லி இந்த மனைவியின் குடும்பத்தார்கள் டார்ச்சர் பண்ணாங்க அப்படிங்கிறத அந்த கணவர் சாட்சிகளை வைத்து நீதிமன்றத்தில் நிரூபிச்சிருக்கிறாரு. உண்மையிலேயே இந்த மனைவிக்கு கணவரோடு சேர்ந்து வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா, என் மாமியார் கொடுமைப்படுத்தினாங்க, என் நாத்தனார்கள் என்னை நகை கேட்டு டார்ச்சர் பண்ணாங்க, என்னை அடித்து விரட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி சங்கதியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. உண்மையிலே சேர்ந்து வாழணும்னு எண்ணம் இருக்கிறவங்க கணவரின் குடும்பத்தார்கள் மீது குற்றம் சுமத்த மாட்டாங்க. ஆனால் இந்த வழக்கில் மனைவிக்கு சேர்ந்து வாழணுங்கிற எண்ணமே இல்லை. அதனால தான் கணவரினோட குடும்பத்தார்கள் அனைவரும் சேர்ந்து டௌரி ஹராஸ்மெண்ட் பண்ணதா குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறாங்க. சமர்கோஸ் வழக்கில் பேஜ் நம்பர் 95 ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டு தெளிவாக ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. குறிப்பாக அந்த வழக்கின் தீர்ப்பு பேரா 95 நீண்ட காலம் பிரிந்து வாழ்ந்து வரும் நிலையில் அந்த திருமண உறவை முறிந்து விட்டதாக அனுமானிக்கலாம் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. நீண்ட காலம் ஒரு தம்பதிகள் இருவரும் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வர்றாங்கன்னா அவங்களுக்குள்ளேயான திருமண உறவு முறிஞ்சு போச்சு, இனிமேல் சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் அனுமானிக்கலாம். அதே நேரத்தில் விவாகரத்து மனுவில் நீதிமன்றம் தம்பதிகள் இருவரையும் சேர்த்து வைப்பதற்கான முயற்சிகளை எடுக்கணும். அப்படி சேர்த்து வைப்பதற்கான எடுத்த முயற்சியில் எந்த பலனும் கிடைக்கவில்லை என்றால் உடனடியாக விவாகரத்து வழங்கிவிட வேண்டும், மேலும் அவங்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாதுன்னு இந்த சமர்கோஸ் வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சுக்கிறாங்க. இந்த வழக்கிலையும் தரப்பினர்கள் சேர்ந்து வாழலை, 20 வருஷமாக பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வர்றாங்க. ஏற்கனவே கணவர் தாக்கல் செஞ்ச restitutionofconjugalrights மனுவில் இந்த மனைவி தான் சேர்ந்து வாழ தயாராக இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கணவர் கூப்பிட்டுருக்காரு, மனைவி போல. உண்மையிலேயே இந்த மனைவிக்கு சேர்ந்து வாழுங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா அவங்க திரும்பவும் என் கணவரோடு என்னை சேர்த்து வைக்கணும்னு சொல்லி ஒரு மனுவை தாக்கல் செஞ்சுருப்பாங்க, ஒரு ஸ்டெப்ஸ் எடுத்திருப்பாங்க. ஆனால் மனைவி கணவரோடு சேர்ந்து வாழ்வதற்கான எந்த முயற்சியும் எடுக்கலை. இவங்க ரொம்ப வருஷம் பிரிஞ்சுட்டு வாழ்ந்துட்டு வர்றாங்க. நீண்ட காலம் பிரிந்து வாழ்ந்து வருவதும் கூட ஒருவருக்கு செய்யும் மனரீதியான கொடுமை தான். அதே நேரத்தில் கீழமை நீதிமன்றங்கள் இந்த மனைவி தாக்கல் செஞ்சிருக்கிற கவுண்டரை நம்பி இந்த கணவர் தாக்கல் செஞ்சிருக்க விவாகரத்து மனுவை தள்ளுபடி செஞ்சிருப்பதும் தப்பு அப்படின்னு சொல்லி இந்த கணவருக்கு விவாகரத்து வழங்கி உத்தரவிட்டுட்டாங்க. அதாவது செகண்ட் அப்பீலை அலோவ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? இப்போ நாம் விவாகரத்து கேட்டு ஒரு மனுவை போடுறோம். அந்த மனுவில் ஆஜரான மனைவி நான் சேர்ந்து வாழ தயாராக இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. பெரும்பாலான வழக்குகளில் எதிர்மனுதாரர்கள் இப்படி தான் ஒரு பதில் மனுவை போடுவாங்க. அப்போ அவங்க சேர்ந்து வாழ தயாராக இருக்கிறேன் அப்படின்னு கவுண்டரை சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவே கணவர் தாக்கல் செஞ்சிருக்கிற விவாகரத்து மனுவை தள்ளுபடி செய்யக்கூடாது. உண்மையிலேயே இந்த மனைவிக்கு சேர்ந்து வாழ வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கா? அப்படி சேர்ந்து வாழுவதற்கு இந்த மனைவி என்னென்ன முயற்சிகள் எடுத்தாங்க அப்படிங்கிறதையும் மனைவி தரப்பில் நிரூபிக்கணும் அப்படிங்கிறத இந்த தீர்ப்பு மிக முக்கியமாக பேசுது. அடுத்ததாக, நீண்ட காலம் தம்பதிகள் பிரிந்து வாழ்வதும் ஒருவருக்கு மற்றொருவர் செய்யும் ஒரு கொடுமை தான், அதுவும் cruelty தான். நீண்ட காலம் பிரிந்து வாழ்ந்து வருவதும் கூட ஒரு துணை மற்றொரு துணைக்கு செய்யும் கொடுமை தான் அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்பில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். விவாகரத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்கள், வழக்காடிகள், கணவன் மனைவிகளுக்கு இந்த தீர்ப்பு கட்டாயமாக பயன்படும். இந்த தீர்ப்புக்குள்ளே சில 2-3 முன் தீர்ப்புகளையும் சுட்டி காட்டியிருக்கிறாங்க, படித்து பார்த்துக்காங்க. கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.